மேற்கு மாம்பலம் பரோடா திரு ஸ்ரீ பூமி நீலா மகாலட்சுமி நாராயண சமேத நாராயண பெருமாள். வருடந்தோறும் நம்முடைய கல்யாண உற்சவம் ரொம்ப சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த வருடமும் ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. பக்த ஜனங்கள் அனைவரும் நிறைய பேர் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து சேவிக்கிறாங்க. எல்லோரும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமாக இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த கல்யாணம் வந்து ரொம்ப என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த வருஷம் வராங்க சேவிக்கிறதுக்கு, குழந்தைகளோட அழைச்சிட்டு வந்து கல்யாணம் ஆகிடுது. குழந்தையே இல்லைன்னா குழந்தை என்ன நினைக்கிறாளோ அத்தனை காரியங்களும் பூர்த்தி ஆகிறது. அதனால திரும்ப திரும்ப இந்த சன்னிதியில் கல்யாண வருஷத்துக்கு திரும்ப திரும்ப கூட்டம் வந்துட்டே இருக்குது. நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. அதே மாதிரி மத்தியானம் விருந்து சாப்பிட்டு எம்பெருமானுடைய பிரசாதங்களை சீகரித்து தான் போகிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்ன தேவைங்கிறது மக்களுக்கு நம்ம புரிஞ்சுட்டு அவளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே பெருமாள் அனுகிரகம் பண்ணுறார். அதுதான் இங்கே வரப்பிரசாதம். எல்லா மனசுலையுமே நம்ம பெருமாள் நம்ம பெருமாள் நம்ம பெருமாள் நம்ம பெருமாள் தான் ஃபீலிங் இருக்கணும், வேறு எதுவுமே இல்லை. அதனால எல்லாருமே யார்கிட்ட கேட்டாலும் நாராயண பெருமாளா அங்கே போய் சேவிக்கலாம் சேவிக்கலாம் தான் ஜனங்கள் வந்து சேவிக்கிறா. அது பெரிய பாக்கியம். எல்லோரும் இதை விட நிறைய பெரிய செல்வத்தோட பெரிய ஐஸ்வர்யத்தோடு வந்து பெரிய ஆளாகணும்னு பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா காரியம் சக்ஸஸ் ஆகும், எல்லாருக்கும் எல்லா காரியம் வெற்றி தான். இங்கே வந்து சேவிக்கிற எல்லாருமே சரி, ஒரு ஃபாரின் போகணுமா உடனே போயிடுவா, ஒரு கல்யாணம் ஆகணுமா ஆகிடும் உடனே, படிப்பாக படிப்பு, ஞானமாக ஞானம், எல்லாமே கொடுக்குற. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு ஹைலைட் காரணமே. இதுக்கு நான் கிடையாது, நீங்கள் தான், மக்கள் தான் இந்த காரணமே. இந்த மாதிரி மேல் மேலும் எல்லோரும் வந்து கல்யாணத்தை பெருமாளை சேவிக்கணும், எல்லோரும் பெரிய ஆளுன்னு பிரார்த்திக்கிறேன். ஓம் நமோ நாராயணா.